கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே டேடி, அதாவது தேவன் தானியேலை சிங்க கபிலிருந்து தப்பிக்க வல்லவராக இருந்தார். சிங்கங்கள் ஒன்றும் அவனை ஒன்றும் செய்யலை, கடிச்சு கொதறியோ அவரை காயப்படுத்தியோ தின்னவோ செய்யலை. அதுவும் ரொம்ப நாள் பட்டினியாக இருந்த சிங்கங்கள் அதற்குள்ளே தானியேலை தூக்கி போடுகிறார்கள். ஏனென்றால் தானியேல் மூன்று வேளை ஆண்டவரை தொழுது கொண்டான் என்பதற்காக இப்படியாக அவனை தூக்கி போட்டு சிங்கங்கள் மத்தியிலே தூக்கி போட்டு அவனை சாப்பிட வேண்டும் என்பதற்காக இப்படியாக செய்வார்கள். ஆனால் பாருங்களேன், வேத வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஒரு ஒரு அதிகாரமும் ஒரு ஒரு வசனத்தையும் ரொம்ப ரசித்து பார்ப்பேன், படிப்பேன். நீங்கள் பாருங்களேன், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைவுபடாது. சிங்கக்குட்டி சிங்கக்குட்டிகள் கூட பட்டினியாக இருக்குமா, ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. குறைவுபடாமல் ஆண்டவர் என்ன செய்வார்? எல்லா நன்மையும் தருவார், எல்லாவற்றிலையும் காத்து கொள்வார் இல்லையா? இங்கே பாருங்களேன், சிங்கங்கள் எல்லாம் பட்டினியாக கிடக்குதுங்க. பட்டினியாகவே வைத்து விட்டார். தூதர்கள் அந்த சிங்கத்தின் வாயை கெட்டி போட்டு விட்டார்கள். தானியேலை சேதப்படுத்தவே உடலை. எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய பிள்ளையாய் அவருடைய அவருக்குள்ளே இருந்து பாருங்களேன், நமக்கு எந்த விதத்திலையும் ஒரு நன்மை கூட குறையப்படாதுங்க. நம்ம இதில் சரியில்லை அதில் சரியில்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. எல்லாவற்றிலும் தேவன் என்ன செய்வார்? நம்மளை வழி நடத்துவார். குறைகள் வருகிறது போல இருக்கும், ஆனால் அது நம்ம கிட்ட வரவே வராதுங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மை பாதுகாத்து கொள்வார். சரிங்களா? Thank you.